ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற தனித்துவமான பொதுவுமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தரக்கூடிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்க விரும்பலாம். அப்படி இருந்தது அப்படின்னா மற்ற ராசி பலன்களை நீங்க எங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. mesham முதல் ரிஷபம், மிதுனம், கடகம்னு meenam வரை 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ அதை செக் பண்ணிக்கலாம். இரண்டாவது வழிமுறையாக யூடியூப் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய ராசி என்னவோ, உதாரணத்துக்கு thulam அப்படின்னா @IM அப்படின்றது முன்னாடி சேர்த்திட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. @IM thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா thulam ராசி ராசி பலன்கள் வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நமது வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எல்லா ராசிக்குமே பார்த்துக்கலாம் நண்பர்களே. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு வழிமுறை. முதலாவதாக யூடியூப் சர்ச் பாக்ஸ், இரண்டாவதாக நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராகவே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம்னா @IM mesham, அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மேஷ ராசி பலன்கள் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி 12 ராசிக்காரர்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு நிறைய பேர் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருப்பீங்க இல்லையா? உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் வந்து திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக கூட இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த வாழ்த்துக்களை, நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. இன்னையிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த நல்ல உயரத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது வாழ்க்கையை வந்து வாழணும். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. சித்தர்கள் வாக்கின்படி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல உயர்வு உண்டு. அதை நீங்களே அனுபவபூர்வமாக உணர்வீங்க. உங்க அனுபவங்களை எங்க கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 12ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் 27ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது இன்றைய தினம் தொழில் ஸ்தானம் வலுவாக இருக்குங்க. ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு மற்றும் ராகு ஆகிய கிரகங்களுடன் சேர்க்கை பெற்றுள்ளது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. மேலும் 10 கூடிய செவ்வாயும் 11 கூடிய சுக்கிரனும் 2ஆம் இடத்துல இருக்கிறது. குரு பார்வையை பெறுகிறது இந்த சேர்க்கையானது. இது இன்னும் சிறப்பான நல்ல நன்மைகளை நமக்கு ஏற்படுத்தி தருகிறது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு உங்களது வீடு தேடி இனிமையான நல்ல செய்திகள் வரக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். அந்த அளவுக்கு வியாபாரம் நல்லா சிறப்பாகவே இருக்கிற நண்பர்களே. உங்களது வியாபாரம் மூலமாக அதிகமான மனமகிழ்ச்சிகள் உண்டு. இப்பொழுது சமுதாயத்திலும் உங்களுக்கு நல்ல அந்தஸ்து கிடைக்கும். செல்வாக்கான கெத்தான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உங்க குழந்தைகள் வழியில கூட இன்னைக்கு உங்களுக்கு சில வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல தனலாபம் நிறைந்த நாளாகவே இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து உங்க மனநிலை வந்து அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க கவலைகள் உங்களை பாதிக்க நீங்க அனுமதிக்க கூடாது. கவலைகளை தூர போட்டுட்டு உங்களுடைய வேலைகளை நீங்க வழக்கம் போல செய்யுங்கள். தேவையற்ற கவலைகள், வருத்தங்கள் கண்டிப்பாக உங்க மனசுல வந்து தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்திடுங்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்க நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான காரியங்கள் நல்ல வேகம் இன்னைக்கு கிடைக்கும். உங்க காரியங்களை இன்னைக்கு சீக்கிரமா செஞ்சு முடிப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. நல்ல ஒரு விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. புதிய தொழில் நிமித்தமான சிந்தனைகள் இன்னைக்கு உங்க மனசுல இன்னைக்கு உதயமாகலாம். புதுசா சில பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு இன்னைக்கு நீங்க நினைப்பீங்க. இந்த தினம் பழைய கஸ்டமர் மூலமாக வியாபாரிகளுக்கு நல்ல ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உறவினர்கள் மத்தியில இன்னைக்கு நீங்க தான் கெத்தா இருப்பீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான செல்வாக்கான ஒரு நபராக நீங்க காணப்படுவீங்க. நண்பர்கள் வழியில தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எந்த செயல் செய்தாலும் அதுல நீங்க தான் டாமினேட் பண்ணுவீங்க. உங்களுடைய ஆளுமை திறன் கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சந்தேகமான நிதி விவகாரங்களை நீங்க முதலீடு செய்யாமல் இருக்கிறது நல்லது. சில பேர் வந்து சில நண்பர்கள் வந்து உங்க பிரச்சனைகளை வந்து மோசமாக உணர வைத்து அதை மிகைப்படுத்தி காண்பிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக உங்க வேலைகளை நீங்கள் வழக்கம் போல செய்யலாம். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஸோ அதை நம்பி நீங்க வேலை பார்க்கலாம். தாழ்வு மனப்பான்மை வேண்டாம். அலுவலக பணிகளில் இன்னைக்கு சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உங்களுடைய கூர்மையான அந்த கவனிக்கக்கூடிய அந்த திறனானது மற்றவங்க முன்னாடி ஒரு ஸ்டெப் நீங்க எப்பயுமே இருக்கிறதுக்கான ஒரு நல்ல சாவியாக அது அமையும். இந்த தினம் காதல் வாழ்க்கையில அன்பான தொடுதல், முத்தங்கள், அணைப்பு ஆகியவை நிறைந்த இனிமையான ஒரு நாளாக, நல்ல ரொமான்ஸ் உணர்வு மிக்க நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமானவர்களுக்கும் அது கண்டிப்பாக கிடைக்கும். மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். எனவே தித்திக்கும் இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இன்றைய தினம் குடும்பத்திலே நீங்க பொறுமையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து விட்டு, தேவையில்லாத உணவுகளை தவிர்த்து விட்டு கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. புதுசாக பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நல்ல தகவல் வந்து சேரும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகம் சில பேர்த்துக்கு இருக்கு. இடம், பூமி போன்றவற்றை நீங்க வாங்குவீங்க நண்பர்களே. சில பேருக்கு வந்து திருமண ஓசைகள், அதாவது மங்கள ஓசைகள் உங்க வீட்டுல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், நல்ல வழி பிறக்கக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படும். எனவே சுபகாரியங்கள் குறித்த எண்ணங்கள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக முடிவடையக்கூடிய ஒரு நாளுங்க. அதையும் நீங்க பயன்படுத்தி கொண்டு அனைத்து விதமான சுபகாரிய முயற்சிகளையும் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். நல்ல ஒரு இனிமையான நாளுங்க. காரிய வேகம் கூடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைது. தொழில் வளம் மிகச்சிறப்பாக இருக்க நண்பர்களே. தொழில் மூலமாக நீங்களும் வளர்ச்சியை பெற முடியும். எனவே வியாபாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான சந்தோஷமான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. அதிர்ஷ்ட நிறமாக இன்னைக்கு பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. ஆனால் தேவையில்லாத பேச்சுக்கள் மட்டும் தவிர்த்து விடுங்கள். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை இது வரைக்கும் உங்களுக்கு இழுபறியாக இருந்திருந்தால் அந்த இழுபறி எல்லாம் மறைந்து காரிய வெற்றிகள் துரிதமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். காரிய வெற்றிகள் வேகமாக கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிய தொழில் நீங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரியான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். பழைய கஸ்டமர் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு இன்னைக்கு தொழிலில் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு புதிய தொழில் நிமித்தமான சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க வியாபாரத்தை உங்களது குடும்பத்தை வந்து விருத்தி பண்றதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். இன்றைய தினம் உறவினர் மத்தியில நீங்க கெத்தாக ஒரு செல்வாக்கோட இருப்பீங்க. நண்பர்கள் மூலமாக தேவையான உதவி கிடைக்கும். உங்க செயல்பாடுகளை நீங்க டாமினேட் பண்ணி உங்க ஆளுமை திறனை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு கெத்தான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.